வணக்கங்க, நான் உமாபதி பார்ம்ஸ் பல்லடம்ல இருந்து வந்திருக்கோம். என்னோட பேர் புனிதா. நம்மளோட பிராண்ட் நேம் பாத்தீங்கன்னா ராம் கங்கா. இது வந்து குட்டை நெட்டை ஹைபிரிட் பண்ண வெரைட்டி. நம்ம கொடுக்கும்போது ஃபார்மர்ஸ்க்கு இந்த மாதிரி 6 மாச கண்ணா கொடுப்போங்க. அது தேர்ட் இயர்ல இருந்து உங்களுக்கு கிரவுண்ட் லெவல் பக்கத்துலயே ஈல்டு ஸ்டார்ட் ஆயிடும். ஃபார்மர்ஸ் வந்து ஒரு 7 to 8 years பாத்தீங்கன்னா அவங்க நின்றுட்டே பறிச்சுக்கிற ஹைட்ல இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க ஏணி இல்லைன்னா சல்லக்கத்தி அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு 7 இயர்ஸ் ஆன நம்ம ஃபார்மரோட பிளேஸ்ல இருந்து கொண்டு வந்த ஒரு கொலைங்க. ஒரு கொலையில 20ல இருந்து 25 காய் அப்ராக்சிமேட்டா இருக்கும். இவரோட இந்த கொலையில 28 காய் இப்ப இருக்குங்க. இது வந்து நம்ம அதை வந்து இப்படி ஃபர்ஸ்ட் ஹாஃபா கட் பண்ணி வச்சிருக்கோம். இதோட திக்னஸ் வந்து காமிக்கிறதுக்காக நம்ம இப்படி கட் பண்ணிருக்கோங்க. இந்த காய் வந்து நம்ம மட்டை உரிச்சு இப்ப வெயிட் போட்டு பார்த்தோம். இதுல 850 கிராம் இருந்துச்சுங்க. ஆவரேஜா ஒரு 600 கிராம்ல இருந்து 850 கிராம் வரைக்கும் இருக்குங்க. நம்ம வந்து ராம் கங்கா வந்து குட்டை நெட்டை 3வது வருஷம் காப்புக்கு வந்துரும் சொல்லியிருந்தாங்க. நம்ம கொடுக்கும் போது 6 மாச கண்ணு. அது வந்து உங்களுக்கு 2.5 வருஷத்துல பாலை விட்டுரும். 3வது வருஷம் காப்புக்கு வந்துரும். ஒரு வருஷத்துக்கு இப்ப இளநியா எடுக்கிறோம் அப்படின்னா 275ல இருந்து ஒரு 350 இளநீரை வந்து அவங்க எடுத்துக்க முடியும். இல்ல சில ஃபார்மர்ஸ் வந்து இளநீர் வேண்டாம் எனக்கு தேங்காயா கொடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்க ஒரு 250ல இருந்து 300 தேங்காய் வரைக்கும் எடுத்துக்கலாங்க. இளநீ வந்து அரை லிட்டர்ல இருந்து 3/4 லிட்டர் அளவுக்கு இருக்கும் அதுல தண்ணி. தேங்காய்க்கு மட்டை உரிச்சதுக்கு அப்புறமா ஒரு 500 கிராம்ல இருந்து 800 கிராம் வரைக்கும் அவங்க எடுக்கலாங்க. கொப்பரைக்கு போகிறவங்க 100 காய்க்கு 18 கிலோல இருந்து 20 கிலோ வரைக்கும் எடுத்துக்கலாம். ஆயில் கண்டென்ட் வந்து ஒரு 68% இருந்து 72% வரைக்கும் இருக்கும். இப்ப இது எல்லாமே வந்து நம்மளுக்கு எல்லா மரத்துலயும் வருமா அப்படின்னா நம்ம ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும். அந்த மெயின்டைன் பண்றதுக்கு நம்ம சப்போர்ட் பண்றோங்க. கண்ணு கொடுத்ததோட விடாம அதுக்கப்புறம் நம்ம அக்ரி வந்து அவரோட தோட்டத்துக்கு அனுப்பி அவங்க என்னென்ன பராமரிச்சிருக்காங்க, கண்ணு என்ன கண்டிஷன்ல இருக்கு, அதுக்கப்புறம் அவங்க என்ன ஸ்ப்ரே பண்ணணும், என்ன உரம் கொடுக்கணும், என்ன அளவுல கொடுக்கணும், இது எல்லாமே நம்ம அக்ரி வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல நம்ம சர்வீஸா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோங்க. இப்ப கண்ணு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட புக்கிங்ல தான் போயிட்டு இருக்கு. பிளான்ஸ் வேணும் அப்படிங்கும் போது கொஞ்சம் குவாலிட்டியான கண்ணா வேணும் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுக்கிறதுல தப்பு கிடையாது. இது வந்து சீசனல் பிளான்ட் கிடையாது, ரொம்ப லாங் டேர்ம் பிளான்ட்டுங்க. ஸோ நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுத்தாலும் நல்ல குவாலிட்டியான பிளான்ட்டா நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போ நம்மளை கான்டாக்ட் பண்றதுக்கு டீடைல்ஸ் பாத்தீங்கன்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி பேசிக்கலாங்க. Thank you.